வணக்கம். Maanu's Kitchen மூலமாக தினமும் ஒரு முத்திரை பார்த்துட்டு வரோம். ஸோ அதுக்கு முன்னாடி முத்திரைகளுடைய இன்ட்ரொடக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன் பண்ணணும், எதற்காக பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி முத்திரை பார்க்கும்போது அப்பான வாயு முத்ரா பற்றி பார்க்க போகிறோம். இது ஸ்பெஷலி ஃபார் ஹார்ட். ஸோ இந்த முத்ரா வந்து எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்டுக்காக நம்ம வந்து பண்ணுறோம். அதாவது நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன், அதில் இஷ்யூஸ் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம இந்த முத்ராவை எளிமையாக பண்ணுறோம். ஸோ இந்த முத்ரா வந்து கைக்கு விரல்களை வைத்து பண்ணுறோம் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம் படத்தில். படத்தில் காட்டியவாறு அந்த முதல் விரல் வந்து பேஸ் ஆஃப் the தம்ப்லேயும், அடுத்து நடுவிரலையும் ரிங் விரலையும் இந்த கட்டை விரலுடைய டிப்பு வந்து சேர்த்து வச்சுருக்கணும். ரொம்ப அழுத்த வேண்டாம், ஒரு லைட் டச்சிங் கொடுத்தா போதும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த முத்ராவை வந்து தினமும் வந்து ஒரு 15 to 45 minutes வந்து செய்யலாம். ஸோ யாருக்காவது திடீர்னு ரொம்ப முடியல, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஏதாவது வலி இருக்குது அப்படின்னா, நீங்கள் அவங்க செய்ய முடியலனா கூட நீங்கள் இந்த கைவிரல்களை இணைத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியும் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த முத்ரா பார்த்திங்கன்னா பல வகையில் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து ரெகுலராகவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ வந்து பிரச்சனை இருக்கிறவங்க தான் செய்யணும்னு கிடையாது, யார் வேணாலுமே செய்யலாம். ஆனால் லோ பிபி இருக்குது அப்படின்றவங்க ரொம்ப வந்து செய்ய வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த படத்தில் காட்டியவாறு நம்ம வந்து இந்த முத்ராவை வந்து செஞ்சு பயன்பெறலாம். ஸோ இது not only for heart and also வேறு பெனிஃபிட்ஸுமே நமக்கு இந்த முத்ரா வந்து கொடுக்குது செய்வது மூலமாக. இந்த முத்ரா பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் முத்ரான்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 45 மினிட்ஸ் வரைக்குமே செஞ்சு பயன்பெறலாம். ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்ன, இதர பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இது டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணுது, கான்ஸ்டிபேஷன், கேஸு, ப்ளோட்டிங் இதெல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து பாடியில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றுது. அப்புறம் பார்த்திங்கன்னா பாடிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி ஃப்ளோ கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரொவைடிங் ஸ்டெபிலிட்டி அண்ட் கிரவுண்டிங் கூட நம்ம வந்து சொல்லலாம். மெயினாக பார்த்திங்கன்னா அந்த லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய menstrual cramps and regulate the menstrual சைக்கிள்னு சொல்லலாம், சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். அதாவது சப்போர்ட் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ஹெல்ப் பார்த்திங்கன்னா மைண்டு வந்து நம்ம ஒரு காமாக வச்சுக்கவும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் லைஃப், ஒரு பயம் இல்லாத லைஃபுக்குமே இந்த முத்ரா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.